வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உரிய விலை நிர்ணயிக்கப்படாததால் சிரமத்திற்கு உள்ளாகும் விவசாயிகள். அரச ஊழியர்களுக்கான சம்பள கட்டமைப்பு குறித்து வெளியான தகவல். ரஷ்யாவின் முக்கிய எண்ணெய் மையத்தை அடித்து வீழ்த்திய உக்ரைன். இனி விரிவான செய்திகள். உள்ளூர் பெரிய வெங்காயத்திற்கு உரிய விலை நிர்ணயிக்கப்படாத நிலையில் தமது விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயம் இருநூற்றி முப்பது ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. புறக்கோட்டை மொத்த விற்பனை நிலையத்தில் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் முதல் நூற்றி அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதேவேளை பூசணிக்காய் பயிர் செய்கையில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் பூசணிக்காய்களை விற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். தற்போது ஒரு கிலோகிராம் பூசணிக்காய் இருபது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையிலேயே அவர்கள் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளனர். அரசு சேவைக்கான முறையான சம்பள கட்டமைப்பை நிறுவுவது குறித்த துணைக்குழுவின் இடைக்கால அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த அறிக்கை தொழில் முறையை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை நிறுவுதல் தொடர்பான முன்மொழிவுகள் மற்றும் யோசனைகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த நிலையில் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி விவகாரங்களுக்கான அமைச்சுசார் ஆலோசனை குழுவிடம் குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. துணைக்குழுவின் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியராட்சியினால் குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அமைச்சுசார் ஆலோசனை குழு அண்மையில் அதன் தலைவர் அமைச்சர் சந்தன அபேரத்ன தலைமையில் நாடாளுமன்றத்தில் கூடிய போது தொடர்புடைய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலான அரசு சேவையை நிறைவு செய்த பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நபர்களுக்கு அவர்கள் முன்னர் பணியாற்றிய பதவி தொடர்பான ஓய்வூதியங்களை வழங்கவும் இங்கு முன்மொழியப்பட்டுள்ளது. தனது அரசாங்க வேலையை விட்டுவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக மாறும் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினரின் ஓய்வூதியத்திற்கு உரிமையற்றவர் என்பதால் இந்த விடயத்தை பரிசீலிக்க வேண்டியதன் அவசியம் இங்கு கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவின் இரண்டாவது மிகப்பெரிய மற்றும் முக்கிய எண்ணெய் மையத்தின் மீது உக்ரைன் இராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் நோவோரோசிக் மாகாணத்தில் அமைந்துள்ள முக்கிய எண்ணெய் மையத்தின் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அங்குள்ள எண்ணெய் கிடங்குகள் மற்றும் எண்ணெய் விநியோகிக்கும் மிகப்பெரிய குழாய்கள் ஆகியவை சேதமாக்கப்பட்டு அந்த எண்ணெய் மையம் முழுவதும் தீப்பற்றி எரிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
அத்தோடு ரஷ்யாவின் எஸ் நானூறு வான் பாதுகாப்பு ஏவுதளத்தின் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நெப்டியூன் மற்றும் பிளாமிங்கோ ஏவுகணைகள் மூலம் ரஷ்யாவின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த தாக்குதல்கள் ரஷ்யாவின் எந்த பகுதியின் மீது நடத்தப்பட்டன எனும் தகவல் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த தாக்குதல்கள் அனைத்தும் ரஷ்யாவின் போருக்கு உதவும் முக்கிய கட்டமைப்புகளை குறிவைத்தே நடத்தப்பட்டதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக உக்ரைனின் கீவ் நகரின் மீது அதிகாலை ரஷ்யா நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் பலியானது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.